இதுக்கு முந்தின வீடியோவில் நாங்கள் உங்களுக்கு காட்டின பத்தால் உள்ளுக்கு நிலத்துள்ளுக்கு வந்து எந்த மாதிரி ஒரு ப்ராசஸ் ஒன்று நடக்கிறது, மாணிக்கம் எப்படி எடுக்கிற, எப்படி இதாக்குறேன்னு சொல்லி. இன்றைக்கு நாங்கள் உள்ளுக்கிருந்து வெளியே வந்து வெளியே அது எடுத்தான் போது அதை என்ன செய்யுதுன்னு சொல்லியதை தான் இன்றைக்கு இந்த வீடியோவில் காட்ட போகிறோம்.
பெரிய பெரிய கஃபேல நாங்கள் டீயும் அதுவும் இதுவும் குடித்ததுக்கு இந்த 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 சட்டியில் வேற அடுப்பில் இந்த மண்ணை சூடாக்கி கசட்டை ஒன்று சிரட்டையில் ஊற்றி கருப்பட்டியை கடிச்சு கடிச்சு குடிக்கிற மாதிரி ஃபீலிங் கொண்டு வருமா? அந்த மோட்டரால் வார நிலத்துள்ளுக்கிக்க தண்ணியெல்லாம் மோட்டர் போட்டு இழுத்து இது காணுது. இவிடத்தால தான் வெளியே காணுது. இது வந்து வேலை 8 மணிக்கு இந்த மோட்டரை போட தொடங்கினாக்க அந்தி 6 மணி ஆகாட்டி இந்த மோட்டார் வேலை செய்தான். அப்போ எவ்வளோ பெரிய தண்ணி ஒன்று நிலத்துள்ளுக்கு வெளியே கிழுக்கிற வெள்ளநேலேருந்து அந்தியாக காட்டி இது வந்து ஒரு 3 இன்ச்சு பட்டை 3 இன்ச்சு சைஸுக்கு தண்ணி வெளியாகிறேன்னு சொன்னாக்கா ஒரு 8 ஹவர் 9 ஹவர் இந்த தண்ணி வெளியாகி கொண்டே ஈக்கிறேன்னு சொல்கிறேன். அப்போ எவ்வளோ பெரிய தண்ணி ஒன்று நிலத்துள்ளுக்கு சேர்றாய். கரண்ட் இல்லாத டைமுக்கு இங்கே வேலை செய்யலாம், மழை பெய்த டைமுக்கு வேலை செய்யலாம். இங்க அந்த மாதிரி நிறைய இந்த இதுகள் ஈக்கி. இது அவங்களுக்கு வெள்ளைக்காரனுக்கு லேண்டி கொடுக்கறதுக்கு கோப்பை ரெடி பண்ணுவேன் இவர்.
போன வீடியோவில் நீங்கள் கண்டிங்க அந்த உள்ளுக்கு குழி உள்ளுக்கு பேக் பேக்காக போட்டு போட்டு அந்த நிறைக்கிற மாணிக்கம் அதெல்லாம் ஒசக்க இப்படி சுற்றி சுற்றி தான் ரெண்டு பேர் சேர்ந்து சுற்றி தான் அதை மேல் எடுக்கிற.
பிளேண்டியை குடிச்சிட்டு போவோம் நாங்கள்.
அந்த மேலெடுத்த அந்த மாணிக்கம் விற்கிற பேக்கெல்லாம் ஒரு இடத்துக்கு கொட்டுற. இனி அந்த வெள்ளைக்காரன் அவனே கேட்டெடுத்து நான் கொட்டுறேன்னு சொல்லி முன்னுக்காய் அவர் கொட்டுறாரு.
இதில் மித்திரா மினிராங்க இது.
இது மினிரான். இது தியரத்தரங்கன்னு சொல்ற. இது தங்கம் தியரத்தரம். அதுதான் இது இப்படி விளங்க போல.
இதெல்லாம் நிலத்துக்கு
வெள்ளைக்காரனே முன்னுக்காய் வாங்கி எல்லா வேலையும் செய்தேன்னு சொன்னால் எங்களுக்கும் கொஞ்சம் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஏன்னா நாங்களும் ட்ரை பண்ணி பார்க்கணும். வெள்ளைக்காரன் எல்லாத்துக்குமே பேக் தூக்குறான், இறங்குறான், இதாக்குறான். நாங்கள் தான் சும்மா ஒருத்தக்காய் எல்லாத்துக்குமே பார்த்து நிற்கிறோம். நாங்களும் இறங்கி கொஞ்சம் வேலை செய்யணும். இந்த மனுஷர் எவ்வளோ கஷ்டப்படுன்னு சொல்லி பார்க்கறதுக்கு. ஏன்னா
Sri Lankan people.
Oh, great. Been a great time here. Can't wait to come back. Definitely coming back. Enjoyed my time. Everyone has been absolutely fantastic. Couldn't be more grateful to be surrounded by an awesome group of people. It's awesome. Thank you guys for everything, and thanks for having us. Right on.
இப்போ நாங்கள் போகிற கஷத்தை ஒன்று அடிக்கிறது. ஓ, நான் பெஸ்ட்டு சென்னை சிரட்டை எல்லாம் ரெடி பண்ணி பிளேன்டி எல்லாம் ஊற்றி முடிஞ்சு இப்போ நாங்கள் போவோம் கஷத்தை ஒன்று அடிக்கிறது. උදේ දවල් රෑ තුනේම උයනවා.
රෑටත් ඔව් රෑටත්.
රෑට ඉතින් කී දෙනෙක් ඉන්නවද? ඔයා විතරයි ඉන්නේ නේද?
මම පොඩ්ඩක් එයාටත් දෙනවා.
කන්න කන්න කන්න.
දෙන්න ඉන්නේ නේද?
බත් ටිකක් ගන්න.
නෑ නෑ.
எது இது?
இது வந்து ட்ரெடிஷனல் அலக்கொல மாலுவான்னு சொல்றது.
அலக்கொல.
அலக்கொலவாண்டு அது லீஃப் ஒன்றில் செய்யறது. அது சும்மா ஹபர்ல மாதிரி இருக்கும்.
ஓ.
இவர் தான் இவரத்தில் நிற்க பார்த்து கொண்டு ஆக்கி அவிச்சு எல்லாம் செஞ்சு கொண்டு ஆக்களுக்கு சப்ளை பண்ணி கொண்டு நிற்கிறவர்.
Vitamin D,
C
See something like that, 3 or 4 people
கசட்டை கொடு.
Okay. Wait, don't wait, don't wait.
වතුර ඇතිද දන්නේ රස්නේ වැඩිද දන්නේ නෑ නේ.
ඇති ඇති ඔයාම දොන්න.
ஒரு ஒன்று கடிச்சு கொண்டு குடிக்க.
Wait, wait, wait.
Subject சொல்லு.
Dogsman's guys going to be getting traditional tea in the gem mine in there. Okay, we'll see how they feel. Cheers. Cheers, guys. First, oh, you get.
இந்த கிரிட்டோப்பி துண்டு ஒன்று எடுத்த சிரட்டையால் கசட்டை கொஞ்சம் எடுத்த.
What kind of The gold? How do you feel that?
கசட்டை கிருட்டோப்பியை கடிச்சு கொள்ள வாக்கில்ல ஃபோன் கையில் இவத்தில் கிரிட்டோப்பி அடி ரைட்டு ஓகே.
උන් ඇවිල්ලා හම්බ කරන්න ඉපදිච්ච.
ඔව් හම්බ කරන්න.
සීන නේද?
ඕගොල්ලන්ට ලක්ෂයක් වියදම් කරා නම් ඔය ගේම.
කෝටි 10ක විතර ගියා වෙන්දේසිය රෑ හැන්දෑවේ 4ට පටන් ගත්තේ රෑ 12 මාර විතර වෙනකොට කෝටි 10කට වැඩි වික්කා.
ගල් වික්කා?
ඔව්.
ආ.
ගල් දෙනවා එහෙ එහෙන් තියෙන ගල් ටික මේගොල්ලෝ ගල් පෙන්නලා ඒ ගල් ටික ඔක්කොම හිල් කරලා අරන් යනවා.
මේ පතල් කරන පතල් පොට් එකටම චීනෙන් ආවා 10 දෙනෙක් විතර ආවා.
ඔව්.
ආ ඇවිල්ලා ගල් ගත්තා.
ඔව් මුස්ලිම් කට්ටිය ගල් බේරුවා.
ආ බේරුවල කට්ටිය තමයි එක්කන් ආවේ නේද?
ඔව්.
ආ කෝටි 10ක විතර ඒගොල්ලන්ට ගල් වික්කා.
ඔව්.
ඒක මේකේ මොකද්ද
අපිටත් දුන්නා ලක්ෂයක් විතර දුන්නා.
ආ.
පතල එකක් තියෙනවා. ගස් ටික වැඩි නේ.
ඔව් ඒගොල්ලන් මාර සන්තෝෂ ඇති නේද? ඔව් අපි ඉතින් මේ වගේ දෙයක් දකින්න හම්බෙන්නේ නෑ නේද?
නියම කෝට හෙව්වේ මේකෙන් අර යට තියෙන වාඩි ගහලා තිබුණේ මේ වාඩි මේ.
මේකේ වාඩි වල තියෙන බෝට් තමයි ඒ ගල් දාලා
ආ මේ කියන්නේ அதுக்கிடையில சின்ன சீன் ஒன்று கண்டேன். மாங்காய் மரமும் தேங்காய் மரமும் ஒன்றுக்கு. மாங்காயன் தேங்காய் கெட்ட போட்டு வைத்தி கசக்கி. இது எந்த சேவை செய்து?
இது வந்து நான் அதை முத காட்டினேன் மண்ணை கைக்கு எடுத்து தங்கம் மீச்சிற அப்படி இப்படி மிச்சம் பேர் எடுக்கிறலன்னு ஒரு இப்படி காட்டினேன்.
ஓ.
இப்ப இவர் வந்து இந்த அங்கிள் வந்து இவர்கிட்ட இதெல்லாம் பார்த்துக்கொள்ற இவர் ஃப்ரீ டைமுக்கு அண்ணாத உங்களுக்கு விலங்கு வாங்கி துண்டு உண்டு அதுல போட்டு கழுவிட்டு காப்பாட் போட்டு கழுவிட்டு இதுல ரிட்டர்ன் எடுத்து தங்கம் தேடுது.
ஓ. அது காப்பட்டில் இந்த இதாகிற எல்லாம் சேர்த்து எடுக்கிற அப்படியா?
ஏன்னா காப்பட்டை முன்னுக்கு லேயர் ரெண்டு வச்சு அந்த மண்ணை போட்டு ஒசக்கால தண்ணியை பிடிச்சா அந்த பாரத்துக்கு வாரு. பாரத்துக்கு வந்து அடியால இப்படி கழுவிப்பட்டு வந்து அந்த காப்பட்டுல தங்கம் எல்லாம் இருக்கும் மணலோட. அதுக்கப்புறம் அதை
මේකට යන්නේ මේක මේ දෙවෙනි
அப்போ இவ்விடத்துல மாணிக்கமும் கிடைக்கும், தங்கம் நார்மலாக தங்கமும் கிடைக்கும் என்னடா?
எத்தனை முத உங்களுக்கு
ஆ ஸ்ரீலங்காலே நார்மலாக தங்கம் ஈகே விளக்கீரி.
අපේ රටේ නැති
அந்த நிலத்துள்ளுக்கு எடுத்த மண்ணெல்லாம் அந்த ஒரு இடத்துக்கு சேர்த்து இப்படி அரிக்குது. அந்த தண்ணி போட்டு அந்த மண்ணெல்லாம் மணலாக்கிட்டு அந்த மீத கல்லுகளுக்கு தானே அந்த கல்லுகள் எல்லாம் இந்த மாதிரி வட்டி ஒன்று போட்டு இவ்விடத்துல தான் அதை அரிச்சு பார்க்க மாணிக்கம் ஈக்கான்.
පොඩි වෝටරයක් ගෙනල්ලා.
இது அரிக்கிறதுக்கும் ஒரு சிஸ்டம் உண்டு. ஒரு கையை மாற்றி பிடிச்சி அடுத்த கை இதாக்கி கொண்டு எல்லாருக்கும் வேலை இப்படி செய்யுது. ஒவ்வொரு வேலைக்கும் ஒவ்வொரு சிஸ்டம் இருக்குது. எல்லாருக்கும் எல்லா வேலையும் செய்யலாம். எக்ஸ்பீரியன்ஸும் ட்ரைனிங்கும் ரெண்டும் முக்கியம் வேலைகளுக்கு. මේක මෙහෙම අල්ලගන්න. මැදින් නෑ, මෙන්න මේ ගන්න. අල්ලගෙන
අර අත පාත් කරලා මෙහෙම උස්සනවා.
මෙහෙම. මෙහෙම අල්ලගන්න.
ආ කමක් නෑ. ඉස්සර මේක මේ පැත්ත පාත් කරලා. අතනින් තමයි කුරුවල් ටික යටට යන්නේ.
எல்லா வேலையும் பார்த்து கொண்டு நிற்கிறதுக்கு தான் லேசி. இறங்கி செஞ்சு பார்த்தாக்கா சரியான மாதிரி கஷ்டம். ஐயா,
View jai. View jai.
இது அந்த அதுலுக்கு போட்டு அடைச்சிட்டு மாணிக்கம் லீக்கான்னு சொல்லி தேடி பார்க்குற கட்டம். பெரிய கல் ஒன்று கிடைக்கணும்னு சொல்லி மனசால துவா செஞ்சு கொள்ளு. இவங்க பாடுக மாச்சல்.
තව තියෙනවද මොකක් හරි කෑල්ලක්?
කහ පාට සුදු පාට කෑලි තියෙනවද?
ඒවට දීපු පොඩි කරන් කෑල්ලක් තමයි මට තේරෙන්නේ නේද? නෑ නෑ කට්ටෙක් කට්ටයක් තමයි නෑ නෑ නෑ.
மாணிக்க கல் ஒரு மாதிரியே கிடச்சிட்டு ரெண்டு கல், ரெண்டு மஞ்சள் கலர், ரெண்டு வேறு கலர், ரெண்டுமே மாணிக்கம்.
Yeah, your things finally found <laughs> one piece. Yeah.
Oh yeah. Tourmaline?
Blue sapphire.
<laughs> Blue sapphire.
Mango, mango. Yeah, tourmaline, man. Mango.
That's cool.
நான் போகிற சுப்பிரிம சுப்பிரி சுப்பிரிம சுப்பிரி பிளேஸ் உண்டு குளிக்கிறதுக்கு. உங்களுக்கும் இந்த பிளேஸுக்கு வரணுமெண்டா என்ன கண்டாக்ட் பண்ணுங்க. நான் உங்களை கட்டாயமாக இந்த பிளேஸுக்கு கூட்டிக் வருவேன். கொண்டு வந்த டைமு ரத்தபுரம் பாஸ் ஆகிக்கும் போகிற டைம் போகிறேன்னு சொன்னால் என்ன கண்டாக்ட் பண்ணுங்க. கட்டாயமாக உங்களை நான் கூட்டிக்கொண்டு வரேன் இந்த பிளேஸுக்கு.
அல்லாஹ், எப்படி பிளேஸ்? அல்லாஹ். அல்லாஹ் அக்பர். சிரிக்கிறான் வெள்ளைக்காரன், சிரிக்கிறான் சந்தோஷத்துல.
Oh, maybe that's yeah. Could just be, yeah. Could be some
Just put just. எப்படி பிளேஸ்? சட்டப்படி பிளேஸ், சட்டப்படி முட்டைக்கறி. ஓ, எப்படி விட மாஷா அல்லான்னு சொல்லி இயற்கை. சட்டப்படி பிளேஸ் என்ன? இது ரத்னபுரையில தான் நிக்குது, வேற எங்கேயும் இல்லை, ரத்னபுரையில. பைக்கில் வந்து ஹெல்மெட்டையும் கையில் வச்சுக்கொண்டு தள்ளி தள்ளி பஸ்ஸை காலை ஏறிக்கொண்டு ஷா நியமாயா கொழும்புல வாகன சத்தத்திலோட வாகன நெரிசலோட நிற்கிறவங்களுக்கு இந்த மாதிரி பிளேஸ் உண்டு வந்தால் எப்படி மனசுக்கு ரிலாக்ஸ் ஆகும்?
அவங்கள நல்லா இந்த மாதிரி இடத்துல குளிப்பாட்டி எடுத்துட்டு வாரு. இவங்க ஃபுல்லாக டெசர்ட் ஏரியாவில் நிற்க ரெண்டு பேர், பாலைவனம் மாதிரி சைடுகளில் நிற்கிற ஆட்கள். பெரிய பெரிய கல்லுகள் ரெண்டு சைட்லேயும் ஃபுல்லாக காடு, அடர்ந்த காடு, அடர்ந்த காடு. வேண்டாம். அப்பா, இதில் எப்படி என்னப்பா ஏறிய வழி புழுதா அது கிளிமா தண்ணியில். இவங்க கணக்கில்லாமல் கேமக்கு இல்லாமல் ஏறுவானு. ஏறுக மாதிரி இல்லை, மறுபடி பிறங்கவும் போகணுமே. அப்போ எங்கடா பயமும் கூட.